ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பன்னு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஸ்நாக் வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரெண்டு விதமான ஸ்நாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ரெடிமேடாக கடையில் பண்ணை வாங்கிட்டு வந்து ரொம்ப ஈஸியாக ஈவினிங் டைமில் கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் வந்து. வாங்க இப்போ பண்ணை வச்சு ரெண்டு விதமான ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கால் கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி. இந்த கப்பில் கால் கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பத்து முந்திரி, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு உலர் திராட்சை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிச்சிருக்கோ அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, வால்நட் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கால் கப் டெசிகேட்டட் கோகோனட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கடையிலேயே ரெடிமேடாக விற்கிறாங்க, அதையும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் கூட ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெடி பண்ணதான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கணும். நான் வந்து இப்போது நான்ஸ்டிக் பேன் வந்து எடுத்திருக்கேன். இதில் துருவி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா ட்ரையாக வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். அதாவது கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி தேங்காவை எடுத்து நம்ம கொட்டும்போது நல்லா உதிரி உதிரியாக விழுதான்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், டெசிகேட்டட் கோகோனட் ரெடி ஆகிடும். நான் வந்து கால் கப் அளவுக்கு இப்போ டெசிகேட்டட் கோகோனட் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பவுடர் பண்ண சர்க்கரையை கால் கப் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக நான் வந்து செய்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் மீடியமாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பன் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். கடையில் இந்த மாதிரி நான் ரெடிமேட் பன் வாங்கிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு எந்த சைஸ் பிடிச்சிருக்கோ அந்த சைஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக இருக்கிற பன் தான் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்கிற அந்த ஸ்டஃப் பண்ண அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பன் வந்து செய்ய முடியும். ஒரு ஏழு எட்டு பன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள ஸ்டஃப் பண்ண முடியும். குட்டி குட்டியாக இருக்கிற பன்னுக்கு நான் சொல்கிறேன். கத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடுவில் மட்டும் நல்லா அப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். உள்ள வரைக்கும் பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி இது போல் எடுத்து வச்சுக்கணும். இது போல் பண்ணிவிட்டு ரெடி பண்ணியிருக்கிற இந்த ஸ்வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா டைட்டாக வச்சு அழுத்தி விட்டுட்டு இதே போல் மீதி இருக்கிற எல்லா பன்னியுமே வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த ஸ்வீட்டை வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பில் ஒரு முட்டையை மட்டும் உடச்சி சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். இது போல் முட்டையை நல்லா அடித்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு தோசைக்கல் வச்சுட்டு கல் நல்லா சூடேறினதும் கொஞ்சமாக வெண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெண்ணெய் பிடிக்கலன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெண்ணெய் சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெண்ணெய் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை நல்லா டிப் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல வச்சுக்கணும். அடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் ஸ்டஃப் வந்து வச்சுருக்கோம். அது கொட்டாமல் இருக்கணும் பாருங்கள். அதுக்காக இந்த மாதிரி முட்டையில் டிப் பண்ணிவிட்டு ஒரு லேயர் மாதிரி நம்ம பண்ணிவிட்டு குக் பண்ணி எடுக்கும்போது உள்ளே இருக்கிற ஸ்டஃப்லாம் வெளியில் வராமல் இருக்கும். இதே போல் எல்லா பன்னையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையில் பின்பக்கம் மட்டும் அடியில் மட்டும் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வச்சு குக் பண்ணிக்கலாம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்ல. முட்டை வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம குக் பண்ணால் போதும். இதுக்கு மேலே வெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நல்லா ஷைனிங்காக ரொம்ப சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். அந்த வெண்ணெயோட டேஸ்ட்டோட சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் மேலே கொஞ்சம் லைட்டாக வெண்ணெய் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு குக் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா டேஸ்டியாக சூப்பராக பன் வந்து பார்த்தீங்கன்னா குக் ஆகிட்டு வந்துருச்சு. நான் வந்து எடுத்துக்கிறேன் ஒரு பிளேட்டில். இதே போல் மீதி இருக்கிற பன்னையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெறும் பண்ணை நம்ம வாங்கி அப்படியே சாப்பிடாம கொஞ்சம் இது போல் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் லைட்டாக ஆல்டர் பண்ணி நம்ம கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் சாப்பிட. அவ்வளோ நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் டூட்டி ஃப்ரூட்டியோட கடிச்சு சாப்பிடும் போது பன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடவே அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இன்னொரு ஸ்நாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணலாம் பன்னை வச்சு. அதாவது முதல்ல ஒரு கப்பில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கிய கொடமிளகாய் சேர்த்துக்கிறேன். தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். விதை இல்லாமல் தக்காளியை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். வரமிளகாவை மிக்சியில் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும், சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி ஆகிடும். மோசரல்லா சீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்திருக்கிற வெங்காயம், தக்காளி, கொடமிளகாவை விட சீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் பன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பன். இந்த பன் எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். நார்மலாக டீ கடையிலேருந்து பேக்கரி வரைக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பன்னை தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா நீங்கள் பர்கருக்கு யூஸ் பண்ணுற பன் கூட எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பர்கருக்கு யூஸ் பண்ணுற பன் கிடைச்சதுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நார்மல் பன்னு தான் எடுத்திருக்கேன். இது போல் கத்தியை வச்சு பன்னை வந்து கட் பண்ணிக்கிட்டால் போதும். ரொம்ப ஃபுல்லாக அடி வரைக்கும் கட் பண்ணாமல் ஒரு முக்கால் பாகம் வரைக்கும் நம்ம கட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும் உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஒவ்வொரு கேப்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீஸை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபில் பண்ணும்போது நல்லாயிருக்கும் குக் ஆகிட்டு வரும்போது சாப்பிட. எல்லாத்தையும் நல்லா ஃபில் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா தூவி விட்டுக்கிறேன். கூடவே ஓரிகானோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா பீஸா மேலெல்லாம் நம்ம தூவி விடுறோம். பீஸா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம சாப்பிடுவோம். அதுதான். அது இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓரிகானோவையும் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம சாப்பிடும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். பீஸா சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகும். இன்னொரு பன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஒரு சைடு மட்டுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எதுவும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பன்னுக்குள்ளே நீங்கள் ஸ்டஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இது போல் சீஸை வந்து வச்சதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸும் ஒரிகானாவும் சேர்த்துட்டு குக் பண்ணிக்க போகிறேன். சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு வந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நீங்கள் தோசைக்கலுக்கு பதிலாக ஏதாவது ஒரு பேன் கூட எடுத்துக்கலாம். நல்லா அடி பிடிக்காத மாதிரி கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக நம்ம தோசைக்கல் மேலே வைக்கும்போது சீ சீக்கிரமாக குக் ஆகிட்டு கருக ஆரம்பிச்சிடும். அதனால் பன்னு வந்து கருகாமல் தீயாமல் குக் பண்ணணும் அப்படின்னா இது போல் பட்டர் ஷீட் எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலே லைட்டாக நான் வந்து வெண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். வெண்ணெய் வந்து ஆப்ஷன் தான். வெண்ணெய் கூட சீக்கிரமாக கருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வெண்ணெய் ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வெறும் பட்டர் ஷீட் மேலே பன்னை வந்து வச்சுக்கோங்க. இது போல் பன்னை வச்சுட்டு கொஞ்சமாக வெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த வெண்ணெயோட ஸ்மெல்லும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் குக் ஆகிட்டு வரும்போது. அதனால் மேலே வெண்ணெயை லைட்டாக நான் வந்து இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் தீஞ்சி போகாமல் நல்லா சீஸும் மெல்ட் ஆகிட்டு குக் ஆகிட்டு வரும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு தீயை குறைச்சி வச்சுட்டு நான் வந்து குக் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக பன் வந்து ரெடி ஆகிடுச்சு. குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே டேஸ்டியாக பன் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா சீஸ் வந்து எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். பன்னில் இது போல் நீங்கள் பீஸா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு. அப்புறம் அஞ்சு நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்தால் போதும். பன்னில் பீஸா வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெண்டு விதமான பன் ரெசிபியும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெடிமேடாக பண்ணை வாங்கிட்டு வந்து இது போல் ஸ்வீட்டாகவும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பீஸாவும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.